பட் ஆனால் மூணு பேருக்காக இந்த மேடையில் வர வேண்டியிருந்துச்சு ஒன்று வந்து நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன் அகரம் சாரோட இ நெவர் பிஹேவ்ட் அஸ் அ ப்ரொடியூசர் அந்த படம் பெருசாக அவருக்கு வந்து பிரேக் தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன் பட் இன்னும் சொல்லுவார் என்னுடைய கம்பெனியில் இருந்த பெஸ்ட் படம்னு சொல்லுவார் ஸோ அவருடைய அன்புக்காக இந்த படம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அவருக்கு அவர் வந்து ஒரு மிடாஸ் டச் மாதிரி வாட் அவர் ஹி டச்சஸ் இட் வில் பி அ ஹிட் ஃபிலிம் அந்த மிடாஸ் டச்சிலேருந்து ரெண்டு குழந்தைகளை பெற்று எடுத்திருக்காரு அந்த எக்ஸ்ட்ரானரி சில்ட்ரன் எனக்கு தெரிஞ்ச இந்த ஏஜில் இந்த ரெண்டு குழந்தைங்க ஒர்க் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட எவ்ரிடே தி கம் டு தி ஸ்பாட்டு வந்து பார்த்து ஒரு எயிட் ஹவர்ஸ் உட்கார்ந்து என்ன நடக்குதுன்றத தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்குமே குழந்தைகளுக்கும் வாழ்த்துக்கள் அப்பா உங்கள்ட்ட கூட்டு போயிருக்காரு நிச்சயமாக நல்ல படங்கள் எடுப்பீங்க என்னுடைய மனதார்ந்த வாழ்த்துக்கள் அதுக்கப்புறம் வந்து பிரதீப் டே கடைசியில் வரேண்டா உனக்கு பிரதீப் வந்து ஒரு ஒரு ப்ரூஸ் லீவ் ஆக்சுவலா நான் எதுவும் ஃபைட் படம் பண்ணலை ஒருவேளை என்கிட்ட பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவில் வந்து ஒரு யங் ஸ்டாரை நான் பார்த்தேன் ஆக்சுவலாக ஒரு பிரைட்டஸ்ட் ஸ்டார் ஆக்சுவலி அது வந்து லக்கோலையோ யார் பின்னால் இருந்து புஷ் பண்ணியோ அப்படிலாம் வரல இஸ் ஸ்வெட் இஸ் ஆஸ் ஆஃப் ஆக்சுவலி இ கேம் அவுட் வித் அ பேன் அண்ட் நெக்ஸ்ட் படம் பிக்கெஸ்ட் பிக் டேன் அதுக்கப்புறம் ஆக்ட்ராக அந்த படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிபிளாக நான் பார்க்குறேன் நான் அவன் அவனுக்கு நான் தான் ஆண்டெகாமிஸ்ட் நான் தான் வில்லன் இந்த படத்தில் அவனுக்கு அதுதான் நல்ல வில்லன் ஆக்சுவலாக ஸோ அவ எனக்கும் அவனுக்கும் நாங்கள் நிறைய சீன்ஸ் வரும்போது நாங்கள் இன்டரைட் பண்ணி பேசுவோம் இஸ் மோஸ்ட் டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட் ஆக்சுவலாக ஒரு வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட் இன்னைக்கு இருக்க நிறைய ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கிடையாது ஒரு கிளாப் பண்ணுவோமா நான் ரொம்ப முக்கியமான விஷயத்த சொல்றேன் ஒரு டேரக்டரா எனக்கு தெரியும் நாட் மெனி பீப்புள் ஆர் வெரி டேரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆக்டர்ஸ் ஒரு நாலு பணம் வந்தோன்னே ஈகோ வந்துடும் அப்புறம் ரசிகர் மன்ற தலைவர்கள் பாலெல்லாம் ஊற்றுவாங்க அதுக்கப்புறம் உயரமே ஆகாமல் ரெண்டு அடி வளர்ந்துருவாங்க அதுக்கப்புறம் வந்து முனிநாக்கு ஆங்கிலம் அப்புறம் இரநூறு பேர் பின்னாடி வருவாங்க எதுக்கு வராங்கன்னு தெரியல தென் தே ஃபர்கெட் ஆக்சுவலி பட் ஆன் தி ஸ்பாட்டில் மோஸ்ட்டு ஹம்பலஸ்ட் ஆக்டராக நான் வந்து நான் உன்னை பார்த்தேன் என் தம்பி இருக்கான் விஜய் சேதுபதி அது இந்த அடிக்கையாக பேசக்கூடாது நான் ட்ரெயினில் பேசிக்கிறேன் அவர் ரொம்ப ரொம்ப ஹம்பிளா இப்ப வேற யாராவது பெரிய அல்ல சொன்னா சொல்லுவாங்க அடுத்த படத்துக்கு ஐஸ் வைக்கிறதுக்காக பேசுறாங்க ஒரு வெங்காயமே வேணாம் டே பிரதீப் எனக்கு படம்லாம் கொடுக்க வேணாம் ஒரு கேரக்டர் ஆக்டர் பிரிப்பேர்ஸ் அப்படிம்பாரு ஸ்டானிஸ் தாஸ்கி அதை படிச்சிருக்கேன்னு தெரியல நான் படிச்சிருக்கேன் பட் ஆனால் அவன் வந்து வெரி ஃபியூ புக்ஸ் ஹி ஹஸ் ரெட் ஆன் ஃபில் மேக்கிங் லைக் சேவ் த கேட் அந்த மாதிரி ரெண்டு மூணுல ஸோ ஹீ இஸ் சோ மெட்டிகுலர் சப்போர்ட் இஸ் கேரக்டர் அவன் டயலாகு இட் வாஸ் வெரி அஸ்டிங் டு பி வித்யம் ஆக்சுவலி எனக்கு இந்த ஒரு சின்ன ஏஜில் இவ்வளோ ரசிகர்களை வந்து அவன் எப்படி நான் நிறைய அவனை பற்றி அஸ்டன்ஸ் எங்கள் அஸ்டன்ஸ்லாம் பேசியிருக்கேன் நான் சொல்லும்போது அஸ்டன்ஸ் நம்ப மாட்டேங்க அஸ்டன்ஸ் ஏன்னா அஸ்டன்ஸ் என்னோட திரும்பி பிடிச்சவங்க அவன் இல்லைடா அவன் ரொம்ப பிரைட் ஃபீலோடான் அவனுக்கு ரொம்ப சார் என்ன சார் சொல்லுறான் என்ன பெரிய வெங்காயம்மா சார் இல்லடா வெங்காயம் தான் அவன் அவன் வந்து அவனுடைய டெடிக்கேஷன் நான் பார்த்தேன் அப்புறம் ஒரு ஒரு குசாட்டிக் சென்சிபிலிட்டி அவன்கிட்ட இருக்குது ஒரு சென்சிபிலிட்டி ஒரு மாதிரி சென்சிபிலிட்டிடாது அது வந்து அவன் டெவலப் பண்ணியிருக்கான் ஐ திங்க் இஸ் கோயிங் ஸ்கேல் ஹைட்ஸ் அவங்க கூட ஒர்க் பண்ணது வந்து ரொம்ப ப்ரவுடாக ஃபீல் பண்ணுறேன் அதுக்கப்புறம் தம்பியோட ஒரு நாள் அவன் கூட ஒர்க் பண்ணேன் ஸோ ஐ திங்க் நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே போகிறோம் நிறையா ஆஸ் அன் ஆக்டராக சூப்பரா பியூட்டிஃபுல்ரா லவ் யூ உனக்கு நீ இரநூறு வருஷம் வாழணும்

ஸ்பாட்ல இருக்கும்போது ரொம்ப டிக்டோட்டரியலா இருப்பான் அதாவது வந்து ஒரு டயலாக் பேசும்போது கூட கூட நானும் பிரதீப் நாங்கள் கேலி பண்ணிப்போம் பிரதீப் லைட்டா மிஸ் பண்ணுவோம் உடனே வந்து இல்லை அப்படி பேசக்கூடாது இப்படி பேசி இந்த வார்த்தையை இங்கே பேச அப்படிமா அப்புறம் நடக்கும்போது ஒரு ஸ்டெப்பு விட்டு ரெண்டு ஸ்டெப் எப்படி போகக்கூடாது ஒரே ஸ்டெப் தான் அப்படிமா நாங்கள் ரெண்டு சிரிச்சுப்போம் சுவா பட் நாங்கள் ரெண்டு பேரும் டேரக்டர்ஸ் எங்களுக்கு தெரியும் நாங்கள் இருக்கும்போது நாங்கள் அப்படி தான் இருப்போம் ஸோ ஒரு டேரக்டர் அப்படிதான் இருப்போம் நடிகர் இருக்கும்போது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு டேரக்டராக இருக்கும்போது அந்த ப்ராசஸ் வந்து வி கனாட் டு என்ஜாய் பட் விவ் டு அண்டர்ஸ்டாண்ட் ஆக்சுவலி ஸோ சச் அ ஹார்ட் ஒர்க்கிங் வெரி ஸ்மார்டஸ்டு கை ரொம்ப சிம்பிளாக அந்த படம் ஹிட் ஆகும் பெரிய ரொம்ப அப்படிலாம் பண்ணணும் இல்லை ரொம்ப சாதாரணமாக அந்த படம் ஆகும் ஏன்னா இந்த படத்துல ஒரு அழகான மாரல் சொல்லியிருக்கான் ஒரு மாரல் அதாவது இந்த காலத்து இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய இந்த காலத்து இளைஞர்களுக்கு சொல் எப்படி சொல்லணுமோ அந்த மெத்தடில் ஒரு மாரல் சொல்லியிருக்கான் ஸோ இட்ஸ் அ ஸ்டோரி இட் இஸ் நாட் அ சிம்பிள் ஸ்டோரி இட்ஸ் அ டீப்லி இன்கிரைன்ட் இன் மொராலிட்டி எனக்கு அதனால தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் ஒரு ஒரு காலேஜ் பையன் வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படின்றத அவன் அனுபவத்தை வச்சு வீவ் பண்ணி சொல்லியிருக்கான் ஸோ இட் இஸ் அ வெரி வெரி இம்பார்ட்டன் சொன்ன விதம் வந்து ரொம்ப ஹாப்பியா என்ன மாதிரி சீரியஸா சொல்ல மாட்டான் எனக்கு வந்து இப்ப நான் வந்து ஒரு லஞ்ச் சாப்பிட்டேன்னா அட்லீஸ்ட் ஒரு தலையாவும் ஒரு லஞ்ச் பாக்ஸ் மேலே இருக்கணும் இல்லைன்னா லஞ்ச் சாப்பிட்ட மாதிரி இருக்காது பட் அவன் ரொம்ப கூலா நிறைய பெண்கள்லாம் வச்சு ரொம்ப ஹாப்பியா சொல்லியிருக்கான் இட்ஸ் மெத்தடாலஜி டிஃபரெண்ட் மெத்தடலஜி but he is a very very meticulous uh, director direct பண்ணும்போது நிறைய டேக்ஸ் வாங்குவான் அதுதான் ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் டப்பிங்கில் போயிட்டு அப்பா ஃப்ரீயாக போனால் டேரக்ஷனோட டப்பிங்கில் நிறையா டேக் எடுத்தான் நான் வந்து ஒரு நாலு டிஸ்பிளேஸ்மெண்ட் ஒரு நிறைய ஊர்கள் காரைக்குடி திண்டுக்கல் மதுரை மெட்ராஸு யூரோப்பில் நிறைய போயிட்டு வந்திருக்கேன்னா ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிக் கொடுப்பான் சார் இங்கே வாங்க அப்படின்றத இங்க வாங்கன்னு சொல்லுங்க நான் சொல்லுவேன் இங்க வாங்க இல்ல சார் அப்படி சொல்லக்கூடாது இங்க வாங்க அப்படின்னு சொல்லுங்க சார் எனக்கு ஒரு டிஃபரன்ஸே புரியாது கடைசியில் அவன் சொல்ல சொல்ல நான் திருப்பி திருப்பி பண்ணி அவன் சொன்ன மாதிரி இங்க வாங்க அப்படின்னு அந்த அளவு மெட்டிக் இது ஏன் சொல்ல வரேன்னா சி தீஸ் ஆர் ஆல் ஸ்ட்ரென்த்ஸ் இதை ஏன் நான் ஹைலைட் பண்ணி பேசுனா தீஸ் ஆர் ஆல் ஸ்ட்ரென்த் நீ கடைசி வரைக்கும் அப்படிதான் இருக்கணும் யூ கோயிங் டு ஸ்கேல் ஹைட்ஸ் அகே பட் என்னன்னா நான் என்ன சொல்லணும் அடுத்து வந்து அடுத்த உடனே இன்னொரு ஜாக்பாட் அடிச்சிட்டேன் சிம்புக்கு படம் பண்ணிட்டேன் மை அட்வைஸ் அட்வை ஏன் சொல்ற அட்வைஸ் சொன்னா என்னுடைய நிறைய லெக்சர்ஸ் வந்திருக்கான் அது வந்து ரொம்ப ஹம்பிளாகிட்டு சொல்லியிருக்கான் உங்கள் இன்டர்வியூஸ் உங்களுடைய லெக்சர்ஸ் எல்லாம் நான் கண்டினியூஸாக வந்து பார்ப்பேன் சார் பெரிய இன்ஸ்பிரேஷன்ஸ் சொன்னா நான் என்ன பண்ண சொல்றேன்னா இப்போ யூ ஆர் வெரி வெரி டேலண்டட் மேன் த ஸ்டோரிஸ் விச் யூ ஆர் டெல்லிங் இஸ் டூ நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் ஆனால் ஐ வாண்ட் வாண்டி டு பிக் லீப்

இட் இஸ் ஸோ பியூட்டிஃபுல் டு ஒர்க் வித் இம் வேறு என்ன பேசுறது எல்லாம் பேசுறதுக்கு எனக்கு டைமும் இல்லை நான் சீக்கிரமாக போகிறேன் பேக்கேர்ன்னு ஒரு படம் வரவே இல்லை அதை வந்து அமைக்கி அமைக்கிட்டோம் அதுக்கு பல காரணம் சொல்லிட்டோம் அந்த பேக்கேள் எடுத்தது ஒரு பெண் அது பல காரணங்கள் இருக்கலாம் அதுக்கு போராட வேண்டிய காரணம் அதுக்கு வந்து எல்லாமே சொல்லலாம் ஆனால் ஒரு பெண் எடுக்கப்பட்ட ஒரு படத்தை வெளியே வரவிடாமல் ட்ரைலர் வந்ததுனால அந்த படத்தை கீழே போட்டு அமுக்கிறது வந்து இட் இஸ் ஸோ அன்ஃபேர் இட் இஸ் ஸோ அன்ஃபேர் இங்கே நம்ம ஒரு நல்ல படத்துக்காக உட்காந்து ஜாலியான படத்துக்காக எல்லாரும் தட்டுறோம் ஒரு பெண் உள்ள உட்காந்து கலங்கிக்கிட்டே உட்காந்துருக்கேன் எனக்கு அது மனசாட்சியை உறுத்துது ஸோ ஐ ஜார்ட் இஸ் ஸோ சினிமாவில் இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்து ஈவன் பொலிட்டிஷியனோட பேசி அதை கட் பண்ண வேண்டிய கட் பண்ண வேண்டிய இடத்த கட் பண்ணி சென்சார் பண்ணி அந்த படத்தை திரைக்கு கொண்டாடணும் ஒரு பெண் டேரக்டர் ஆகணும் ரொம்ப இம்பார்ட்டன் இட்ஸ் வெரி இம்பார்ட்டன் ஒரு நாற்பது வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு ஒரு பெண் டேரக்டர் தான் வரா அந்த பெண் வரணும் அந்த படத்துல நிறைய விஷயங்கள் சொன்னாங்க ஆனால் எக்ஸ்ட்ரா ஃபில் மேக்கிங் அந்த படத்தில் நான் ட்ரைலர்ல பொலிட்டிஷியன்ஸ் ஆர் சம்திங் அவங்க சொல்கிறே நியாயம் இருக்கும் பட் எல்லாருமே கருணையோடு நினைத்து பார்த்து அந்த பெண் குழந்தை ஒரு படத்தை சேர்த்துக்கிறாள் அந்த படத்தை வெளிவரத்துக்கு நம்ம எல்லாரும் கேட்டுக்கணும் கெஞ்சி கேட்டுக்கணும்னு நான் கேட்டுக்குறேன் தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ஸோ மெசர் ஸோ இட்ஸ் அ த்ரீ டிவி அவ்வளோ தான் ஐயாம் கேட்டிங் போர்ட் ஐம் லீவிங் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் சார் ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார்

ஆ பெரும் பொறுக்கி இன்னியே பெரும் பொறுக்கி இன்கிரீஸ் ஐடே போதே சார் ஆ இவள நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அந்த படுல நானே ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அழகா இருந்தாங்கிறதுக்காக ரிஜெக்ட் பண்ணிட்டேன் ஏன்னா எனக்கு கொஞ்சம் மிட் ரேஞ்சிலே வேணும் ரொம்ப டவுன் தேரதா பக்கத்து கிட்ட பொண்ணு மாதிரி வேணும் ரொம்ப அழகா இருந்தனால ரிஜெக்ட் பண்ணேன் சாரி டி யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐம் சேயிங் யூ வான்ட் மீ டு சே இன் இங்கிலீஷ் ஆர் இன் தி ஓகே இட்ஸ் மேட்டர் यारन क्या बोल